Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். வித்தியாசமான முறையில ரொம்பவே சத்தான இந்த சட்னி ரெசிபி நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. திரும்ப திரும்ப இந்த சட்னியை தான் செய்வீங்க. உடம்புக்குமே வந்து ரொம்பவே ஆரோக்கியமான இந்த சட்னி ரெசிபி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷனா வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து நான் அந்த சட்னி செய்யறதுக்காக ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து இது போல கொஞ்சம் பெரிய சைஸுக்கு நான் ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா நம்ம இதை நம்ம வதக்கி தான் செய்ய போறோம். அதனால கொஞ்சம் பெரிய சைஸா இருந்தாலும் பரவாயில்லை. இப்ப 2 பெரிய சைஸ் தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அதுவுமே வந்து கொஞ்சம் பெரிய சைஸுக்கு தான் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்ப இது சின்ன வெள்ளை பூண்டுன்றதுனால நான் வந்து ஒரு 10 வெள்ளை பூண்டு அளவுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேங்க. நீங்க பெரிய சைஸ் வச்சிருந்தீங்கன்னா ஒரு 8 பல்லு பூண்டு இருந்தாவே கரெக்டா இருக்கும். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, 6-7 வரமிளகாய், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இதுதாங்க இதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ். இப்ப எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வறுத்து எடுக்கிறதுக்காக கடாய் ஒன்று வச்சுக்கலாங்க. கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு இப்ப தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன், அதிகமா வேண்டாம். மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க வரமல்லி, கடலைப்பருப்பு, வரமிளகாய், சீரகம் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம வறுத்து விட்டுக்கலாங்க. பாருங்க, ஓரளவுக்கு நல்லாவே வறுபட்டு வந்துடுச்சு. இப்ப ஒரு கீத்த அளவுக்கு நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வறுபட்டு வந்தாவே போதும். உங்களுக்கு நல்லாவே தெரியும் கலர் சேஞ்ச் ஆயிட்டு வந்திருக்கிறது. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம அரிஞ்சு வச்சிருக்க வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த சட்னி பாத்தீங்கன்னா சட்டுனே வந்து நம்ம செய்து முடிச்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான சட்னியும் கூட. இப்ப இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க வெள்ளை பூண்டையும் சேர்த்துக்கலாங்க. அப்ப இது ரெண்டுமே வந்து நல்லா வந்து வறுபட்டு வரட்டும். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க வெங்காயம் வெள்ளை பூண்டு ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்ப இது கூடவே நம்ம அரிஞ்சு வச்சிருக்க தக்காளி பழமும் சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு இதையுமே நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இப்ப வந்து ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. பாருங்க, இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நம்ம புளி வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ரொம்பவே பழைய புளி தான் சேர்த்திருக்கேன். பழைய புளி சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. பாருங்க, நம்ம சேர்த்திருக்க வெங்காயம், வெள்ளை பூண்டு, தக்காளி பழம் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை நல்லா கிளீன் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கேன். சேர்த்துக்கலாம். நீங்க தனியா கூட வதக்கிட்டும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும் போது சட்டுன்னு வந்து நமக்கு ஈஸியாவே வேலை முடியுங்க. அதனால தான் நான் இது போல நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. சீக்கிரமாவே இந்த முருங்கைக்கீரை வதங்கி வந்துடும். பாருங்க, நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல தான் நான் வந்து உப்பு வந்து சேர்த்துக்கணுங்க. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேர்க்க கூடாது. அதுக்கு முன்னாடி நம்ம சேர்க்கறதா இருந்தா நம்மளுக்கு அந்த அளவு வந்து தெரியாதுங்க. இப்போ வந்து நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையுமே நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. பாருங்க, எல்லாமே நம்ம சேர்த்திருக்க பொருள் எல்லாமே நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இதை நல்லா நம்ம ஆற விட்டுட்டு தண்ணி வந்து சேர்க்காம சட்னி பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. தேவைப்பட்டதுன்னா நீங்க தண்ணி தெளிச்சுட்டு அப்புறமா சட்னி அரைச்சிக்குங்க. அதிகமா வந்து தண்ணி சேர்த்துற வேண்டாம். இப்ப நம்ம ஆற விட்டுடலாம். ஆற விட்டுட்டு ஃபைன் பேஸ்டா வந்து நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம நெய்ஸா வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். உங்களுக்கு ஒருவேளை கொரகொரப்பா பிடிக்கும்னு நினைச்சீங்கன்னா அது போல நீங்க அரைச்சி எடுத்துக்குங்க. இப்ப இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். இனிமே நான் தாளிக்கிறதுக்காக வந்து ஒரு கரண்டி ஒன்று வச்சுக்கிட்டேங்க. அதுல வந்து நான் கடலை எண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, ஆயில் வந்து ஓரளவுக்கு சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமா கடுகு சேர்த்துக்கலாங்க.
பாருங்க, கடுகு வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வர ஸ்டேஜ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்ப அரைச்சி வச்சிருக்க முருங்கைக்கீரை சட்னியோட இதை சேர்த்துக்கலாம். சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இப்ப நான் கேழ்வரகு களியோட இதை நான் சர்வ் பண்ணிக்க போறேன். ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ரொம்பவே ஹெல்த்தியான இந்த முருங்கைக்கீரை சட்னி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சட்னி ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.